வணக்கம், ஜிவி ஜாப்ஸ்லேருந்து நான் உங்கள் ஹெச்ஆர் தீபா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டீமாக 5 பேர் 6 பேர் இருக்கீங்களா? உங்களுக்கான ஒரு ஹாப்பி நியூஸ் தான் இது. அட ஆமாங்க, நீங்கள் கேட்டபடி உங்களுக்காகவே எங்கள் மார்க்கெட்டிங் டீமில் குரூப்பாக 5 பேர் 6 பேர் ஒரே இடத்துல தங்குற இடம் ப்ளஸ் சாப்பாடு உள்ள வேலைவாய்ப்புகள் தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வாங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜெயவிஷ்ணு கிளாத்திங். இங்கே பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டையிங் டிவிஷனில் வந்து ஹெல்ப்பர் ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. ஃபேப்ரிக் ரோலெல்லாம் வந்து எடுத்துக்கொண்டே கொடுக்குற மாதிரி, அப்புறம் அந்த ரோல் வந்து எவ்வளோ வெயிட் இருக்குன்னு செக் பண்ணுற மாதிரி வேலை தான் இருக்குங்க. இந்த வேலை எல்லாமே அவங்களாவே சொல்லி கொடுத்துருவாங்க. இங்கே வந்து நீங்கள் 2 பேர் 3 பேர் இல்லை 5-6 பேர் இருந்தாலும் ஒரே இடத்துல வந்து தங்கி இருந்து செஞ்சுக்கலாங்க. இங்கே ரூம் ப்ளஸ் ஃபுட்டு கொடுத்துருவாங்க, தங்கி இருந்து செஞ்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பல்லடம் ரோடு அருள்புரம் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோகோ பெட்ரோல் பங்க். இங்கே பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்ல வந்து பம்ப் ஆப்ரேட்டர், அதாவது பெட்ரோல் வந்து போடுற மாதிரி தான் வேலை இருக்குங்க. ப்ளஸ் கேஷியர் ஒர்க்கும் இருக்குங்க. ரெண்டுல எந்த வேலை வேணாலும் செஞ்சுக்கலாங்க. அந்த வேலையை அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. இங்கே ரூம் ப்ளஸ் ஃபுட்டு கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா தாராபுரம் ரோடு 60 அடி ரோட்ல இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எவர் ஃப்ரெஷ் கார்மெண்ட்ஸ். இங்கேயும் ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கட்டிங் செக்ஷன்ல தான் ஹெல்ப்பர் வேலை இருக்குங்க. கட்டிங் மாஸ்டருக்கு வந்து சின்ன சின்ன ஹெல்ப்பர் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்குங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா ரூம் ப்ளஸ் ஃபுட்டு கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்பி நெட் ஃபினிஷர்ஸ். இங்கேயும் ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காம்பேக்டிங்ல ஹெல்ப்பர் ஒர்க் தான் இருக்குங்க. மிஷின் வந்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரி தான் வேலையெல்லாம் இருக்குங்க. இங்கே அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. ரூம் ப்ளஸ் ஃபுட்டு கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டெக்ஸ்டைல் கிளாத்திங். இங்கே பார்த்தீங்கன்னா லோட்மேன் தான் கேட்டிருக்காங்க. இங்கே சம்பளம் பார்த்தீங்கன்னா 21,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காம்பேக்டிங் யூனிட்ல லோடிங் அன்லோடிங் ஒர்க் தான் இருக்குங்க. இங்கே ரூம் ப்ளஸ் ஃபுட்டு கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா மங்கள ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விக்டோரியன் இம்ப்ரெஷன்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லேபிள் கம்பெனியில் லேபிள் செக்கிங் ஒர்க் மாதிரி தான் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபீமேல் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ரூம் ப்ளஸ் ஃபுட்டு கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா தாராபுரம் ரோடு செட்டிப்பாளையம் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காஸ்மோடெக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பரும் கேட்டிருக்காங்க, டெய்லரும் கேட்டிருக்காங்க. இங்கே சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸ்ல வந்து செக்கிங் பேக்கிங் வேலை இருக்குங்க. ப்ளஸ் டெய்லர் ஓவர்லாக் வேலைக்கும் இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் ட்ரேடர்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி தான் கேட்டிருக்காங்க. 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோன் வைண்டிங் யூனிட்ல வந்து சிஸ்டம் ஒர்க் தான் கேட்டிருக்காங்க. இன்வெர்ட் அவுட்வர்ட்ல என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்ரெஷராக இருந்தாலும் அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்க. இங்கே ரூம் ப்ளஸ் ஃபுட்டும் இருக்குங்க, தங்கி இருந்து செஞ்சுக்கலாம். லோக்கல் பர்சனும் வந்துட்டு வந்துட்டு போய்க்கலாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 9 to 8:30 வரைக்கும் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா காங்கேயம் ரோடு ராக்கியப்பாளையம் ஏரியாவில் இருக்குங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா கிளாசிக் எக்ஸ்பிரஸ் கார்கோ. இங்கே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் தான் கேட்டிருக்காங்க. 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி சைடில் வந்து நீங்கள் பேமெண்ட்டில் கலெக்ஷன் பண்ணுற மாதிரி தான் ஒர்க் இருக்குங்க. 2 வீலர் லைசன்ஸ் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஃப்ரெஷராக இருந்தாலும் அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனும் ஓகே தான் சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அவினாசி ரோடு காந்தி நகர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மாருதி மேட்சிங் சென்டர். இங்கே பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி மேல் தான் கேட்டிருக்காங்க. 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ஷாப்பில் வந்து பில் என்ட்ரி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குங்க. மெட்டீரியல்லாம் ரிசீவ் பண்ணுற மாதிரி, அப்புறம் பில்லெல்லாம் என்ட்ரி பண்ணுற மாதிரி தான் ஒர்க் இருக்குங்க. இங்கே மேல் ஆர் ஃபீமேல் ஓகே தான் சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மெயினில் முனிசிபாலிட்டி ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெயவிஷ்ணு கிளாத்திங். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் மேல் தான் கேட்டிருக்காங்க. 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டையிங் டிவிஷனில் வந்து ஹெல்ப்பர் ஒர்க் தான் சொல்லியிருக்காங்க. ஃபேப்ரிக் ரோல் எல்லாம் வந்து ட்ராலி மூவ் கொடுக்குற மாதிரி, அப்புறம் ஃபேப்ரிக் ரோலில் வெயிட் செக் பண்ணுற மாதிரி தான் ஒர்க் இருக்குங்க. இங்கே ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் அவங்களே ஒர்க்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒன்று 30 பிலோ இருக்கணுங்க, இல்லை 50 எபோவ் இருக்கணுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லட ரோட்டில் அருள்புரி ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டூ வின் கிரியேஷன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் மேல் தான் கேட்டிருக்காங்க. 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிட்டிங்கும் எம்ப்ராய்டரி யூனிட் வந்து ஹெல்ப்பர் ஒர்க் மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. மேல் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. தங்கி இருந்து செஞ்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னியப்ப யான் ஸ்பின்னர்ஸ். இங்கே டேட்டா என்ட்ரி ஃபீமேல் தான் கேட்டிருக்காங்க. 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ERP software வந்து டேட்டா என்ட்ரி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் டிசி என்ட்ரி, பில் என்ட்ரி எல்லாம் போடுற மாதிரி இருக்கும். இங்கே ஃபீமேல் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கொங்கு மெயின் ரோட்ல சின்னசாமி அம்மா ஸ்கூல் கிட்ட இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் GVS Jobsல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500க்கும் மேலே வாண்டட் இருக்குங்க. இந்த வாண்டட்லாம் தெரிஞ்சுக்க GVS ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஜாப் இன்ஃபர்மேஷன் பார்க்க வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.